ஐம்பத்தாறு இன்ச் செஸ்ட் ஐம்பத்தி ஆறாவது அவமதிப்பு. ஏன்னா ஐம்பத்தாறாவது தடவையா மோடிய பொதுவெளியில அவமானப்படுத்தியிருக்காரு ட்ரம்ப். அவர் தான் போரை நிறுத்தினதாகவும் பெருமை பேசிட்டு இருக்காரு. ஆனா மோடி அமைதியாவே இருக்காரு. அது சாதாரண அமைதி இல்ல, கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. ஒருவேளை ட்ரம்ப்புக்கு மோடி சொல்ல விரும்பாத ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? இது உண்மையிலே ரஷ்ய எண்ணெயை பத்தினதா, இல்ல டேரிஃப் விஷயமா, இல்ல இன்னும் வேற ஏதாச்சும் ரகசியம் இருக்கா? இது ஒருவேளை அவங்க நண்பர் அதானியை பத்தியா? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்க எஸ்இசி என்ன சொல்லுச்சுன்னா, இந்தியா இன்னும் கௌதம் அப்புறம் சாகர் அதானிக்கு லஞ்ச வழக்குல சம்மன் அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, பஹல்காம் தாக்குதல் செஞ்ச பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிய ட்ரம்ப் வெளிப்படையா பாராட்டினாரு. ஆனா மோடி அதை பத்தி ஒன்னும் சொல்லாம ட்ரம்புக்கு வாழ்த்து செய்தி அனுப்பிட்டு இருக்காரு. மோடியோட ஐம்பத்தாறு இன்ச் வலிமை அரசியல் பலவீனமானவங்களுக்கும் ஏழைகளுக்கும் மட்டும்தான் வேலை செய்யுது போல. உண்மையில அவரை சோதிக்கிறவங்களுக்கு இல்லவே இல்லை போல.